ஆயே ஆத்தா
ஒன்னாவத பிறந்தவளா, ஒன்னாவத பிறந்தவளா,
ஆயே
எங்க கீழ தானிய வாழக்கூடிய என் முத்துமாரி வாடியம்மா. அம்மா அம்மா ரெண்டாவத பிறந்தவளா,
ஆத்தா
முத்து முத்து பேச்சழகி முத்தழகு சிரிப்பழகி காரையூர் வாழ்பவளே என் தாய் முத்தாளம்மா வாடியம்மா.
ஓடி வாம்மா, ஓடி வாம்மா, ஓடி வாம்மா.
அம்மா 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 மூணாவதா பிறந்தவளா,
ஆத்தா
எங்க அழகர் மலையை காக்கக்கூடிய என் தாய் மீனாட்சி அம்மா வாடியம்மா. ஐயா ஐயா நாலாவதா பிறந்தவளா, நாகரத்தின பேச்சுக்காரி நாத்தமலே மாரியம்மா. அம்மாவை அழைக்கிற, ஆத்தாள் அழைக்கிற, யாருக்கெல்லாம் சாமி வருது அப்படி உக்கிரமா வரக்கூடிய அருள் வந்து ஆடுவோர் உஷார் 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 என்பதனை அன்போடு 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 சொல்லி அல்லக்கட்டுமா தாயே அல்லக்கட்டுமா அல்லக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா ஓடியாத்தா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா.
தாயே ஓடி அல்லக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா ஓடியாத்தா ஓடியாத்தா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா. ஆத்தா
தாயே ஆத்தா
தாயே ஓடி வாம்மா.
உன்னவன பிறந்தவனா அலைக்கட்டுமா, உன்னவன பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க கீழத்தானிய மாரியத்தா அலைக்கட்டுமா. அந்த
உன்னவள பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க கீழத்தானே மாரியத்தா அழைக்கட்டுமா.
ரெண்டவன பிறந்தவனா அலைக்கட்டுமா, ரெண்டவன பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க மேலத்தானிய மாரியத்தா அலைக்கட்டுமா. ஓடியத்தா ஓடியத்தா
ரெண்டவள பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க மேலத்தானே மாரியத்தா அழைக்கட்டுமா.
ஆத்தா
தாயே ஆத்தா ஓடி வாம்மா.
ஆத்தா
ம்.
மூணாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, மூணாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க காரையூர் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
மூணாவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க காரையூர் மாரியத்தா அழைக்கட்டுமா?
ஏய் நாலாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, நாலாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க அரசமான மாரியத்தான் அலைக்கட்டும்.
தாயே ஆத்தா
ஓடியத்தான் ஓடியத்தான்
அளவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க அரச ஒரு மாரியத்தா அழைக்கட்டுமா?
அருள் வந்து அருள் வந்து ஆடுவோர் உஷார் உஷார்.
ஆத்தா
அஞ்சவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, அஞ்சவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, அந்த அரசமான மாரியத்தான் அலைக்கட்டுமா. ஓடியத்தான்
அஞ்சவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, அரச மாரியத்தா அழைக்கட்டுமா?
அஞ்சவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, அரசமான மாரியத்தான் அலைக்கட்டுமா.
அஞ்சவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க அரச மாரியத்தா அழைக்கட்டுமா? ஆத்தா
ஓடியத்த ஓடியத்த ஆத்தே அப்படி ஏமா. ஆறாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, ஆறாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க அரியூர் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
ஆறாவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க அரியலூர் மாரியத்தா அழைக்கட்டுமா?
ஏய் ஆறாவத பிறந்தவனா அலைக்கட்டுமா, எங்க அரியூர் மாரியத்தான் அலைக்கட்டுமா.
ஆறாவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க அரியலூர் மாரியத்தா அழைக்கட்டுமா?
ஓடியத்த ஓடியத்தா அப்படி துள்ளி குதிச்சு வரணும்.
ஆயே ஆத்தா ஆத்தா
ஆயே ஏழாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, அதான் ஏழாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, அந்த சமயபுரம் மாரியத்தான் அலைக்கட்டுமா. ஓடியத்த ஓடியத்தா.
ஏழாவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா?
ஏய் ஏழாவத பிறந்தவன அலைக்கட்டுமா, சமயபுரம் மாரியத்தான் அலைக்கட்டுமா. அந்த
ஏழாவதா பிறந்தவள அழைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா?
அதுக்கு அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காவங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா ஏழு பேரு அழைக்கட்டுமா?
ஏய் அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காவங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா ஏழு பேரு அழைக்கட்டுமா?
அப்படி வாத்தா வந்தாத்தே மதிப்பு. கைதட்டி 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 கைதட்டி. நீ திருநீர் திருநீர் இருந்தா கொண்டாந்து கொடுங்க. திருநீர் இருந்தா கொண்டாந்து பூசுமாறு. ஒரு ஊருக்கே சாமி வந்து ஆடி இருக்கு இன்னைக்கு கீழத்தானியம்மன். குருவனே வந்தோம் இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருட்காவலனாயிருப்பார். தேகவளம்தான் தேகவளம்தான் தேகவளம்தா என்றார் அவர் தேகத்தை தந்திடுவார். பாதபலம்தா என்றார் அவர் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமி ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. கைகளை தட்டி கைதட்டி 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 உற்சாகப்படுத்துமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த வகையிலே
ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. வாழ்வுக்கு துணை இருக்கும் வடிவேலுக்கும் மனம் இருக்கும். வாழ்வுக்கு துணை இருக்கும் வடிவேலுக்கு மனம் இருக்கும். அவன் ஆளுக்கு விழியிருக்கும், ஆளுக்கு விழியிருக்கும். கருணையின் வழி நடத்தும். ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. மனம் என்னும் கோயிலிலே நினைவுகள் ஆடி வரும். கந்தாவும் காலடிக்கு காவடிகள் கோடி வரும். மனம் என்னும் கோயிலிலே நினைவுகள் ஆடி வரும். கந்தாவும் காலடிக்கு காவடிகள் கோடி வரும். ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. அழகன் ஒருவன் என்றால் அவனே முருகன் என்போம். அழகன் ஒருவன் என்றால் அவனே முருகன் என்போம். முருகன் குழந்தை என்றார் முத்துக்குமரன் குழந்தை என்றார் தமிழர் கண்கள் என்போ. ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா. ஆறுதலை வேண்டுகிறோம் ஆறுதலை சாமியப்பா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி இருக்கும் நன்றியை தெரிந்து கொண்டு இசையில் அற்புதமான பக்தி பாடல்.
நிகழ்வில் தரக்கூடிய விதமான பக்தி பாடல் வரிசையில் அடுத்த பாடல்கள் கலைஞருடைய பாடகிகள் அன்பு சகோதரி அருமை சகோதரி நமது கலைஞருடைய அஸ்தான பாடகி ரா புது பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்ட பட்டுக்கோட்டை அருகாமையில் உள்ள அதிராம்பட்டினத்தை சேர்ந்த அதிரை ராஜி அவர்களும் சன் டிவி சன்சிங்கர் புகழ் அன்பு சகோதரி புதுக்கோட்டை விஜயலட்சுமி அவர்களும் இணைந்து தரக்கூடிய விதமான பக்தி பாடல் உங்களுக்காக இதோ.
அம்மன் கோயில் கும்பமிங்கே ஆடி வரும் நேரமாடி, கும்பங்களை ஏத்தி வச்சு குலவையிட்டு பாடுங்கடி. அம்மன் கோயில் வாசலிலே ஏ பொங்கனோ பொங்கனோ பொங்க சோரே, தங்கனோ தங்கனோ செல்வம் நூரே. அம்மன் கோயில் கும்பமிங்கே ஆடி வரும் நேரமாடி. பத்தினி காளியம்மா, பக்தி உள்ள மக்களுக்கு வேலியம்மா, உந்தன் குங்குமத்தை சூடி வந்தா மங்களங்கள் பொங்கி வரும் வாழ்க்கையிலே. ஊருக்குள்ள எங்களுக்கு உன்னை விட்ட ஆளேது, நாங்க உன்னை கும்பிடாத நாளேது. பூமிக்குள்ள ஊத்து போல பொங்கி நிற்கும் தாயம்மா, சாமிக்குள்ள நல்ல சாமி நீ அம்மா. அம்மன் கோயில் கும்பமிங்கே ஆடி வரும் நேரமாடி, அம்மன் கோயில் வாசலிலே ஏ பொங்கனோ பொங்கனோ பொங்க சோரே, தங்கனோ தங்கனோ செல்வம் நூரே. அம்மன் கோயில் கும்பமிங்கே ஆடி வரும் நேரமாடி.
ஜோரா கைதடி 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 உற்சாகப்படுத்துமாறு அன்போடு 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 கேட்டுக்கொண்ட அந்த வகையில் நிகழ்வுகளை தரக்கூடிய.